நியூட்டனின் முதல் இயக்க விதி, மந்தநிலை. Newton's first law of motion, inertia. பொருட்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தானாக ஏன் நகர்வதில்லை? அவை எப்போது நகரும்? சில நேரங்களில் அறிவியல் மிகவும் எளிமையானது. அதை நாம் பள்ளிக்கு சென்று கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என்று நம்புவது கடினம். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இதோ ஒரு பெரிய பந்து இருக்கு. இப்போ முதல்ல இந்த பந்து தானே நகருமான்னு சொல்லுங்க. இப்போ அது எப்படி தானே நகரும்னு நீங்க கேப்பீங்க. அது சரிதான். நம்மை சுற்றியுள்ள விஷயங்கள் எப்போதும் ஒரே இடத்தில் இருப்பதை நாம் காண்கிறோம். ஆனால் முதலில் இந்த பந்தை கொஞ்சம் தள்ளுவோம். இப்போது இந்த பந்து நகரத் தொடங்கிவிட்டது. கவனமாக பாருங்கள். பந்து விசை செலுத்தப்பட்ட திசையில் நகர்கிறது. அது இடது, வலது அல்லது எதிர் திசையில் செல்லவில்லை. இப்போது நீங்கள் அது என்ன பெரிய விஷயம் என்று கேட்கலாம். ஆனால் அறிவியல் துறையில் இந்த சிறிய விஷயங்கள் மிகவும் முக்கியம். சரி, ஒரு விஷயம் சொல்லுங்கள். பந்து நகர ஆரம்பித்தவுடன் அது தானாகவே நின்றுவிடுமா? நீங்கள் மீண்டும் யாராவது அதை தடுக்காவிட்டால் அது எப்படி நிற்கும் என்று கேட்கலாம். நீங்கள் மீண்டும் சரியே. இப்போது நாம் பந்தை இடது பக்கத்திலோ அல்லது வலது பக்கத்திலோ தள்ளினால் என்ன நடக்கும்? பந்து திசை மாறி இந்த புதிய பாதையில் முன்னோக்கி செல்லும். இதையெல்லாம் மீண்டும் ஒருமுறை பார்ப்போம். அசையாமல் இருக்கும் பொருட்கள் நகராது. இயக்கத்தில் உள்ள பொருட்கள் ஒரு வெளிப்புற விசையால் செயல்படாவிட்டால் அவை நிற்கவோ அல்லது அவற்றின் திசையை மாற்றவோ முடியாது. ஒரு பொருள் ஒரு குறிப்பிட்ட திசையில் நகர்ந்தால் அதன் மீது ஒரு பக்கத்திலிருந்து ஒரு விசை செலுத்தப்பட்டவுடன் அது அதன் இயக்கத்தின் திசையை மாற்றுகிறது. இப்போது நீங்கள் மீண்டும் அது தெரிந்ததுதானே, இதில் என்ன பெரிய விஷயம் என்று கூறலாம். இப்போது ஐசக் நியூட்டனை சந்திப்போம். அவர் 1642ஆம் ஆண்டு பிறந்தார். அதே நேரத்தில் இந்தியாவில் தாஜ்மஹால் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. சிவாஜி மகாராஜ் தனது முதல் கோட்டையான டோர்னாவை கைப்பற்ற தயாராகி கொண்டிருந்தார். ஐசக் நியூட்டன் இவை அனைத்தும் மந்த நிலை எனப்படும் பொருட்களின் சிறப்பு பண்பால் நிகழ்கின்றன என்று கூறினார். பொருட்கள் அவற்றின் மீது ஒரு விசை பயன்படுத்தப்பட்டாலோ அல்லது அவை தள்ளப்பட்டாலோ தவிர அவற்றின் வேகம் அல்லது திசையை மாற்றாது. ஆனால் இந்த மந்தநிலை எங்கிருந்து வருகிறது? இந்த பண்பு பொருட்களின் நிறை அல்லது அவற்றில் உள்ள பொருளின் அளவு காரணமாக எழுகிறது. இது அவற்றின் அளவு அல்லது கொள்ளளவை பொறுத்தது அல்ல. பொருள் உலோகமா, திடமா அல்லது திரவமா என்பதை பொறுத்தது கூட இல்லை. இது நிறையை மட்டுமே சார்ந்துள்ளது. இதன் பொருள், உங்களிடம் வெவ்வேறு நிறைகளைக் கொண்ட இரண்டு பொருட்கள் இருந்தால், நிறை குறைந்த பொருளை விட நிறை அதிகமான பொருளை நகர்த்த உங்களுக்கு அதிக விசை தேவைப்படும். மேலும் எடை குறைவான பொருளை விட கனமான பொருளை நிறுத்த அதிக விசை தேவைப்படும் என்பதும் உண்மை.
எனவே நியூட்டன் இந்த கருத்துக்களையெல்லாம் ஒன்றாக இணைத்து தனது முதல் இயக்க விதியை நமக்கு வழங்கினார். வெளிப்புற விசை ஒன்று அதன் மீது செயல்படாவிட்டால் இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள் அதே திசையில் தொடர்ந்து நகரும். ஆனால் இந்த நியூட்டனின் விதி உண்மை என்றால் தரையில் நகரும் பந்து ஏன் நிற்கிறது? அதை தடுக்கும் இந்த விசை எது? யோசித்து பாருங்கள். ஒரு பந்து ஏன் மிக நீண்ட தூரம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது? ஆனால் ஒரு புத்தகம் மிக விரைவாக நிற்கிறது. இரண்டும் ஒரே விசையால் நிறுத்தப்படுகின்றன. ஆனால் அந்த விசை என்ன? இதை பற்றி யோசித்து பாருங்கள்.